Welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் ஜாம் ரெசிபி. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பெரிய பெரிய நெல்லிக்காய், நல்லா பழுத்த நெல்லிக்காவை பார்த்து பொறுக்கி வச்சுக்கலாம். ஏன்னா பழுத்த நெல்லிக்காயில் செய்யும்போது தான் அந்த ஜாமோட டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு வந்து நெல்லிக்காய் எடுத்துக்கிறேன், அதாவது அரை கிலோ. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற நெல்லிக்காவை வாஷ் பண்ணலாம். அதை வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிட்டு அதை வந்து ஒன் ஹவருக்கு வந்து அதை நல்லா வந்து பாயில் பண்ணணும். அதாவது ஒன் ஹவருக்கு வந்து அதை நல்லா வேக வைக்கணும். வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் தண்ணியெலாம் வடிகட்டிடணும். ஸ்டவ்வில் ஒரு வாணல் வச்சு வாணலில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கணும். அதாவது நான் இரநூத்தம்பது கிராம் வெல்லம் எடுத்துருக்கேன். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கரையணும். கரைஞ்சி நல்லா லிக்விட் ஸ்டேஜுக்கு வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துருக்கேன். சர்க்கரை வந்து ஆப்ஷன் தான், போட்டாலும் போடலாம், இல்லைன்னா அதுக்கு பதில் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். அது பாவு ஸ்டேஜுக்கு வர அளவுக்கு கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். கிளறி விட்டுட்டு அதில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிற நெல்லிக்காய் வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா கை விடாமல் நல்லா கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். கிளறி விட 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 வந்து அந்த நெல்லிக்காய் வந்து அந்த பாவை வந்து நல்லா வந்து அப்சர்வ், அதாவது உறிஞ்சிக்கும். உறிஞ்சிக்கிட்டு அதோடய கலர் மாறும். இந்த கலருக்கு வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டா நம்மளுடைய சுவையான நெல்லிக்காய் ஜாம் ரெடி. வாங்க இப்போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், வெரி டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.